இந்த நிகழ்ச்சியிலே மற்றவர்கள் வாழ்த்துவதற்கும் திராவிடர் கழகம் நாங்கள் வந்து கலந்து கொண்டு முதலமைச்சர் அவர்களுக்கு வாழ்த்து சொல்வதற்கும் ஒரு சிறிய வேறுபாடு உண்டு என்ன அந்த வேறுபாடு என்று சொன்னால் மிகப்பெரிய அளவிற்கு மற்றவர்கள் தோழமை கட்சிகள் ஆனால் திராவிடர் கழகம் தாய் கழகம் எனவே தாய் வாழ்த்துவதை விட தாய் பூரிக்கின்றது அதுதான் மிக முக்கியம் எனவே அந்த பூரிப்பினாலே நிறைய வார்த்தைகள் நினைக்க வேண்டும் நினைக்கிறோம் ஆனால் சொல்ல உணர்ச்சி பூர்வமாக இருக்கிறது ஏனென்றால் சிலர் தப்பு கணக்கு போட்டார்கள் கலைஞரவர்களுடைய உடலால் மறைந்து உணர்வால் நிறைந்த அந்த காலகட்டத்திலே இது இனி தமிழ்நாடு வெற்றிடம் என்று சொன்னார்கள் அப்போதே தாய் கழகத்தின் சார்பிலே நாங்கள் தெளிவாகச் சொன்னோம் அட புரியாத பைத்தியக்காரர்களே தமிழ்நாடு ஒருபோதும் வெற்றிடமாகாது அதுவும் இது திராவிட மண் இது பெரியார் மண் இது பகுத்தறிவு மண் இது இன உணர்ச்சி மிக்க பகுத்தறிவு தமிழ் மண் இந்த மண்ணிலே தமிழ்நாட்டிலே அதுவும் அண்ணா அவர்கள் உடல் நலக்குறைவிலே கூட வந்து பேசியதை நம்முடைய அருமை சகோதரர் வைகோ அவர்கள் சொன்னார்களே அதுபோன்று தமிழ்நாடு என்று பெயர் பெற்ற இந்த தமிழ்நாட்டிலே ஒருபோதும் வெற்றிடம் உருவாக்க உழமாட்டோம் திராவிட இயக்கம் அவ்வளவு ஆழ்ந்திருக்கிற கற்கோட்டை இருக்கிறது என்று சொன்ன நிலையிலே மிக முக்கியமான அளவிற்கு அது கட்டிடம் என்பதை காட்டிய முதல்வர்தான் இன்றைக்கு அவரை வாழ்த்துவதற்கு நாம் எல்லா இடத்திலும் இருக்கிறோம் இந்த அரங்கம் இங்கே இருக்கிறவர்கள் வாழ்த்துகிறார்கள் நினைக்கிறார்கள் உலகம் முழுவதும் இருக்கிற அத்துணை உணர்வாளர்களும் அவரை வாழ்த்திக் கொண்டிருக்கிறார்கள் எல்லா நாடுகளிலும் புலம்பெயர்ந்தவர்கள் மட்டுமல்ல அந்த நிலத்திலே வாழக்கூடியவர்கள் கூட அவரை அறிந்து மாற்றார்கள் என்று சொல்லக்கூடியவர்கள் அல்ல அவர்கள் மாற்றார்களாக இருக்கலாம் வேற்றார்கள் அல்ல அப்படிப்பட்ட ஒரு அற்புதமான ஒரு சிறப்பான பெருமைக்குரியதை செய்கிறார்கள் இங்கே சொன்னார்கள் நம்முடைய நண்பர்கள் எல்லாம் தலைவர்கள் எல்லாம் ஒவ்வொருவர் ஒவ்வொரு அம்சத்தை எடுத்து சொன்னார்கள் உழைப்பு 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 என்று அவரை பாராட்டி பக்குவப்படுத்தினார் நம்முடைய பெருமைக்குரிய என்றென்றைக்கும் தமிழ்நாட்டை நவீன தமிழாக புது தமிழ்நாடாக ஆக்கிய மானமிகு சுயமரியாதைக்காரர் ஆன நம்முடைய கலைஞர் அவர்கள் அதை சொன்ன நேரத்திலே வியப்பு அது என்று சொல்லக்கூடிய அந்த நிலை ஆனால் இன்றைக்கு உலகம் அவர் பொறுப்பேற்று எதிர்கட்சி தலைவராக இருந்த போதும் சரி அதுபோல ஆளுங்கட்சியினுடைய தலைவராக இருந்து ஆட்சியை அவர்கள் நடத்துகின்ற மாட்சி இருக்கிறது அது வெறும் காட்சிய நண்பர்களே இந்த இனத்தின் மீழ்ச்சி என்று சொல்லக்கூடிய அளவிற்கு மிகப்பெரிய அளவிற்கு ஒரு எழுச்சியை உண்டாக்கி ஒரு வரலாற்றை அவர்கள் நாளும் படைத்துக் கொண்டிருக்கிறார்கள் சாதனைகளை எல்லாம் சொன்னார்கள் சாதனை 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 மிகப்பெரிய அளவிற்கு மூச்சு விடுவதற்கு முன்னாலே முன்னூறு சாதனை என்று ஒரே ஒரு செய்தியை சொல்கிறோம் ஏன் தாய் கழகம் அவ்வளோ சொன்னால் அவரால் அவரது ஆட்சியால் அவரது ஆளுமையால் எத்தனை சோதனைகள் எத்தனை சிக்கல்கள் அவருக்கு கொடுக்கப்பட்டு இருக்கக்கூடிய நிலையிலும் கூட அந்த நிலையிலும் பயன்பெறாதவர்கள் அவருடைய திட்டத்தால் பயன்பெறாதவர்கள் தாய்மார்களோ மாணவர்களோ குழந்தைகளோ பெரியவர்களோ முதியவர்களோ யாராவது ஒரு வீடு உண்டா இந்த கேள்வியை கேளுங்கள் தெருத்தெருவாக சொல்லுங்கள் ஒரு வீட்டிலே அந்த ஆட்சியினுடைய பலன் பெறாதவர்கள் என்று யாராவது இருக்கட்டும் அது பாஜகவாக இருந்தாலும் அவர் வீட்டிலும் அந்த பலன் கிடைக்கிறது மாறுபட்டவர்களாக இருந்தாலும் கிடைக்கிறது இதுதான் திராவிட பாடல் ஆட்சி அன்பர்களே திராவிட பாடல் ஆட்சியினுடைய பெருமை என்னன்னு சொன்னால் இதுதான் இந்த பெருமை சாதாரண பெருமை அல்ல இந்த ஆட்சியை மிரட்டி விடலாம் நினைக்காதீர்கள் இங்கே நண்பர்கள் சொன்னார்கள் அத்துவர்களும் சுட்டி காட்டினார்கள் அழகாக சொல்லும்போது போது ஒன்றை சொன்னார்கள் என்னென்ன திட்டங்களை எல்லாம் அவர்கள் வைத்துக்கொண்டு வஞ்சகம் செய்கிறார்கள் நிதி மறுப்பு நீதி மறுப்பு அதே மாதிரி இங்கு மற்றவர்களை விட்டு குறுக்குசால் ஓட்டுவது போற்றி நடத்துவது என்று இடையூறுகளை அவர்கள் கொடுத்து கொண்டிருந்தாலும் தடை கற்கள் ஆயிரம் என்றாலும் அதை தாண்டும் தடங்கொல் எங்கள் இடத்திலே இருக்கிறது என்று காட்டக்கூடிய உணர்வை எங்களுடைய முதல்வர் தினந்தனும் செய்து கொண்டிருக்கிறார்கள் இன்னும் கேட்டால் கொஞ்ச நாளைக்கு முன்னாள் கலைஞர்கள் இருந்தபோது கலைஞரவர்களுடைய கடிதங்கள் வெளியிட்டு விழா என்று ஒரு பெரிய நிகழ்ச்சி நடந்தது சென்னையில் அப்போது அதை வெளியிட்டு வெளியிடக்கூடிய வாய்ப்பு அங்கே பேசக்கூடிய வாய்ப்பு எனக்கு கொடுத்தார்கள் உடனே அப்போது நான் ஒரு கருத்தை சொன்னேன் அங்கு தாய் கழகத்தினுடைய கருத்து அது என்று சொன்னேன் என்னவென்றால் அவர்களை நீங்கள் பலரும் பாராட்டுகிறீர்கள் பாராட்டை கண்டு தாய் கழகம் பூரிக்கிறது ஆனால் ஒன்றே ஒன்று இன்னும் கலைஞரவர்களை பற்றி பேசுகிற நேரத்தில் ஒன்றை நினைவு பார்த்து வேண்டும் என்னவென்று சொன்னால் முழு எப்போது பார்க்க முடியும் என்று சொன்னால் கலைஞரே ஆளும் முதல்வராக இருந்து முழு பார்க்க முடியாது எத்தனையோ சாதனை செய்திருக்கிறார் ஆனால் அதை தாண்டி அவரை எதிர்த்து பாருங்கள் பெரியார் குருகுலத்திலே படித்தவனுடைய விளைவு அவரை எதிர்த்து பார்த்து அவருக்கு எதிர்ப்பு கிளம்பும் போதுதான் முழு கலைஞர் வெளியே வருகிறார் அப்போதுதான் தெளிவாக என்று அதையே இப்போது பன்மடங்கு பெருக்கி சொல்லக்கூடிய ஒருவராகத்தான் நம்முடைய ஒப்பற்ற முதல்வர் இருக்கிறார் இந்த முதல்வருக்கு என்ன தனித்தன்மை முதல்வர்களாக யாரை தேர்ந்தெடுத்தாலும் பதவி நாற்காலி சரியாக இருக்கிறதா என்று நாற்காலி பக்கமே திரும்பிக் கொண்டிருக்கிற காலகட்டத்தை நாற்காலி தானே வர வேண்டுமே தவிர நாற்காலியை நாங்கள் தேடி போக மாட்டோம் மக்கள் தருவார்கள் என்று சொல்லக்கூடிய உணர்வை அவர்கள் தெளிவாக காட்டியிருக்கிறார்கள் முழுமையாக இன்றைக்கு எதிர்ப்புகள் வருகிற நேரத்தில் துணிந்து சொல்லுகின்ற இந்தியாவுடைய முதுகெலும்புள்ள முதல்வர்களே முதல்வராக எங்களுடைய முதல்வர் இருக்கிறார் அது அவரை வாழ்த்து கொண்டே இருக்கும் என்றால் எதிரிகள் களத்தில் நிற்கிறபோது போது அவருக்கு வயது எழுபத்தி ரெண்டு அல்ல அதைத்தான் நினைத்து பார்க்க வேண்டும் எழுபத்தி ரெண்டு நாம் கொண்டாடுகிறோம் இன்னும் பல ஆண்டுகள் இருக்க வேண்டும் என்று நினைக்கிறோம் ரெண்டு வகை வயது உண்டு நண்பர்களே ஒன்று கேலண்டர் வயது ஒன்று ஆண்டு கணக்கு ஆனால் இன்னொரு வயது இருக்கிறதே அது ஆண்டு கணக்கு அல்ல முழுக்க முழுக்க உணர்வு கணக்கு உழைப்பு கணக்கு அந்த வகையில் அவர்கள் இருபத்தி ஏழு தான் என்று சொல்லக்கூடிய அளவிற்கு அவருடைய ஒவ்வொரு அறிக்கை ஒவ்வொரு செயல்பாடு ஒரு ஆய்வு செய்ய அரசாங்கத்துக்கு போகிறார் அரசு அதிகாரிகளை மட்டும் வைத்து விட்டு அவர் வெளியே வருவதில்லை காலையில நடைபயிற்சிக்கு போகிறார் நடைபயிற்சியில் ஆயிரக்கணக்கான மக்களை சந்திக்கிறார்கள் அது மட்டுமல்ல சாதாரண எளிய தோழன் ஒரு தேநீர் கடை வைத்திருக்கிறான் அல்லவா அவன் தேநீர் கடையிலே போய் ஒரு உட்கார்ந்து அமர்ந்து பார்க்கிறார் எல்லா வகையிலும் கூட இருட்டுக்கடை அல்வா வரையிலே அவர்கள் சென்று அவர்கள் பூரிப்படையக்கூடிய அளவிற்கு வருகிறார்கள் எனவே தான் அல்வாவை சுவைக்கின்ற ஒன்று திருட்டுத்தனமான பல வேலைகளை இந்த ஆட்சிக்கு எதிராக செய்யலாம் நினைக்கிறவர்களாக இருந்தாலும் அவர்களுக்கும் சேர்த்து விடியலை உண்டாக்கக்கூடிய அளவிற்கு எங்கள் முதல்வர் ஆற்றல் மிகுந்த முதல்வர்கள் செய்கிறார்கள் எம்மொழி செம்மொழி அதை அறிவித்தது திராவிட முன்னேற்ற கழகம் பங்கேற்று காங்கிரஸ் ஆட்சி காலத்தில் அதை சிறப்பாக செய்தார்கள் என்று சொல்லுகிற நேரத்தில் அதை நாங்கள் செய்திருக்கிறோம் அந்த நேரத்தில் எதற்கு மும்மொழி ஐம்பத்தி ஏழு ஆண்டுகளாக இந்த நாட்டிலே செயல்பட்ட ஒரு ஒன்றை பார்த்து மீண்டும் சவால் விடுகிற நேரத்தில் மும்மொழி அதற்கு அங்கே மிகப்பெரிய அளவுக்கு கேரட்டை காட்டுவார்கள் சொல்லுவார்கள் அது மாதிரி மேலே சி ஐயாயிரம் கோடி கொடுக்கிறோம் ஐயாயிரம் கோடி உங்களுக்கு இழப்பாக இருக்கும் மற்ற முதல்வர்கள் மற்றவர்கள் அறிவாசான் தந்தை பெரியார் உருவாக்கப்பட்ட இந்த இயக்கம் கொள்கையால் கட்டப்பட்டிருக்கிற இந்த ஆணி அதே போலத்தான் கூட்டணியில ஓட்டை போடலாம் நினைக்கிறீர்கள் யாராலும் ஓட்டை போட முடியாது இங்கே அருமை சகோதரர் திருமாவளவர் உட்பட மிக அருமையாக தெளிவான கருத்துக்களை சொல்லி இங்கே சமூக நீதி வேண்டுமானால் இந்த ஆட்சியும் உங்களுடைய ஆயுளும் வளர வேண்டும் என்பதை எவ்வளவு அழகாக சொன்னார்கள் இந்த இடத்திலே அழகாக சொன்னார்கள் நண்பர்கள் இது வெறும் பதவிக் கூட்டணி அல்ல நண்பர்களே இது அசைத்து பார்க்கலாம் நினைக்காதீர்கள் இது வளநாடு அல்ல கட்சியை பிளப்பது எம்எல்ஏக்களை விலைக்கு வாங்குவது சடுகுடு விளையாட வைப்பது அரசியல் சடுகுடு நடத்துவதெல்லாம் தமிழ் மண்ணிலே ஒருபோதும் நினைக்காது இங்கு காவிக்கு வேலை இல்லை நிச்சயமாக விரட்டி அடிக்கக்கூடிய அளவிற்கு உணர்வுகளை செய்யக்கூடிய அந்த உணர்வு இது பெரியார் என்று காட்டுகிறோம் முதலமைச்சர் அவர்கள் எப்படிப்பட்ட ஈர்ப்புள்ள ஒரு செய்தி அறிவிக்கிறார் ஆயிரம் கருத்து வேறுபாடுகள் எதிர்கட்சிகளாக இருந்து சொன்னாலும் களத்திலே வெவ்வேறு நிலைகளை இருந்தாலும் தமிழ்நாட்டில் என்ன நிலை மும்மொழி திட்டம் என்று நீங்கள் சொன்னீர்களே நம் இணை எதிரிகளை பார்த்து கேட்கிறோம் அவர்கள் நன்றாக புரிந்து கொள்ள வேண்டும் சுவரிலே எழுதப்பட்டிருக்கிற எழுத்தை அவர்கள் படிக்க வேண்டும் படிக்க தவறினால் அவர்கள் இப்போது இருக்கிற அடையாளம் கூட அவளுக்கு கிடையாது இந்த நான்கு பேரை கூட நீங்கள் மீண்டும் பெற முடியாது அதை நன்றாக நினைத்து பார்க்க வேண்டும் இருநூறு தான் எங்கள் இலக்கு என்று முதல்வர் அவர்கள் சொல்லுகிறார் என்றால் அது இருநூறு அல இருநூத்தி முப்பத்தி நாலாக ஆக வேண்டுமானாலும் தருவோம் சொல்லக்கூடிய அளவிற்கு அதற்கு உதவி செய்ய வேண்டியவர்கள் எங்கள் வயலுக்கு நீங்கள் திராவிட வயலுக்கு நீங்கள் உரம் பாய்ச்சுகிறீர்கள் அவங்களுடைய எதிர்ப்பு என்பது உரம் பாய்ச்சக்கூடிய நிலையில வருகிற நேரத்திலே தான் அதுக்கு ஒரு சின்ன உதாரணம் மொழி எங்கள் உயிரன் சொல்லுகிற நேரத்தில் புரட்சி கவிஞர் சொன்னார் ஐயாயிரம் கோடி கொடுத்தால் நாங்கள் உங்கள் பக்கத்திலே இந்த கொள்கையை ஏற்றுக்கொள்வோம் என்று முதல்வர் தலையாட்டுவார் நடித்தீர்களா நன்றாக சொன்னார்கள் நண்பர்கள் தலைவர்கள் அழகாக சுட்டிக்காட்டினார்கள் பத்தாயிரம் கோடி கொடுத்தாலும் அந்த பக்கம் சொல்ல வைத்தது உணர்வு என்ன இது இந்த பாடம் இது குருகுல பாடம் தாயின் மேல் ஆடை தந்தையின் மேல் ஆடை தூய என் தமிழ் மேல் ஆடையிட்டே சொல்லுகிறேன் தோழனே என்று பாடினாரே அதில் ஒரு வரி வரும் எதிரிகள் கோடி இட்டழைத்தாலும் எதிரிகள் எமனத்துவாய எதிரிகள் கோடி இட்டழைத்தாலும் தொடக்க முடியாது இளைஞர் அணிகாலத்திலே இருந்து அவர் வளர்க்கப்பட்டவர் விசா காலத்தை அவர் பார்த்தவர் பல்வேறு காலகட்டங்களை சந்தித்தவர் பக்குவப்பட்டவர் பதப்படுத்தப்பட்ட ஒரு கருவி நிறைய அளவிற்கு எப்படி வந்திருக்கிறதோ அப்படிப்பட்ட ஒரு அற்புதமான சிறப்பான வகையிலே எதிர்ப்பை அதை நீச்சல் அடித்து எதிரிலே மிகப்பெரிய அளவிற்கு வெற்றி பெறுவதுதான் எதிர்நீச்சல் அடிவதுதான் பணியை நீங்கள் வைத்துக் கொண்டிருக்கிறீர்கள் அதனுடைய விளைவு என்ன மும்மொழி திட்டத்துக்கு ஒன்றே ஒன்று நீங்கள் எவ்வளவு தவறு செய்கிறது வழக்கியாக இருக்கிற டெல்லி என்ன பழைய காலத்து சக்கரவர்த்திகளா நாமெல்லாம் கப்பம் கட்டக்கூடிய சிற்றரசுகளா இந்த மாநிலங்கள் எனவேதான் தான் இதுவரையில நம்முடைய முதல்வர் அவர்களுக்கு இந்த எழுபத்தி ரெண்டு வயது என்ற கட்டத்துக்கு வருவதற்கு முன்னாலே இருப்பதை விட இப்போது புதிய ஒரு ஆற்றல் பல பரிமாணங்கள் உண்டு அந்த பல பரிமாணங்களிலே புதிய ஆற்றல் என்னவென்று தெரியுமா உரிமை குரலுக்கு உரிமைக்கு அரண் என்ற அளவிற்கு வந்திருக்கிறார்கள் உழைப்பு மட்டுமல்ல நண்பர்களே உரிமைக்கு அரணாக இருக்கிறார்கள் கலைஞர் சொன்னார் உறவுக்கு கை கொடுப்போம் ஆனால் உரிமைக்கு குரல் கொடுப்போம் சொன்னார்கள் அந்த குரல் கொடுக்கும் போது ஆட்சிகளெல்லாம் சாதாரணம் மக்கள் அந்த உணர்வுகளை பெற்றிருக்கிறார்கள் தமிழ்நாட்டிலே எண்ணிப்பார்கள் இது என்ன பெரியார் மண்ணா என்று கேட்கிறவர்களுக்கு அந்த மண்ணாயி போனவர்களுக்கு அந்த மண்ணாங்கட்டிகளுக்கு நாங்கள் தெளிவாக சொல்வதற்கு தயாராக இருக்கிறோம் இந்த நாட்டில் இதுவரையில் அந்த மும்மொழி திட்டத்தை அறிவித்தீர்கள் ஒரு சின்ன உதாரணம் நேரத்தில் நெருக்கடியினாலே அதை மட்டும் சொல்லுகிறேன் எங்காவது ஆளுங்கட்சி எதிர்க்கட்சி இந்த கூட்டணி இருக்கிறது கூட்டணியில இல்லாதவர்கள் யாருக்காவது துணிவு இருக்கிறதா யாராவது இல்லை இல்லை நாங்கள் அந்த பக்கத்திலே போய் மும்மொழி தான் சொல்லுவோமா கிடையாது காவிகளை தவிர வேறு யாரும் அந்த கூட்டணியில இடம் பெற்றிருக்கிறார சொல்லிக்கொண்டிருக்கிறவர்கள் கூட மும்மொழி திட்டம் வேண்டும் என்று சொல்ல முடியாது அண்ணா அன்றைக்கே சொன்னார் இதில் கை வைக்க வேண்டும் என்று சொன்னால் யாராலும் நினைக்க முடியாது அச்சம் உங்களை ஒழுக்கும் அச்சம் உங்களை ஒழுக்குகிற வரையில அண்ணா துறைதான் இந்த நாட்டை ஆளுகிறார் என்று பொருள் திராவிடம் தான் இந்த நாட்டை ஆளுகிறார் என்று பொருள் என்று அன்னைக்கே சொல்றார்கள் அன்றைக்கே அவர்கள் சொன்னதை எங்கள் முதலமைச்சர் அவர்கள் இன்றைக்கு தெளிவாக்கி கொண்டிருக்கிறார்கள் எனவேதான் தமிழ் எங்கள் உயிர் என்று சொல்லுகிற போது தமிழ் எங்கள் செம்பொடி என்று சொல்லுகிற போது மற்றவர்களுக்கு இடமே இல்லை என்று சொல்லக்கூடிய நமக்கு என்ன நாம் மற்றவர்களை வாழக்கூடாதுன்னு சொல்லுகிறோமா பெரியாருடைய பிறந்த நாளை அம்பேத்கர் பிறந்த நாளை சமூக நீதி நாளாகவும் சமூக நீதி நாளாக சமத்துவ நாளாகவும் சமத்துவ சமூக நீதி நாளாகவும் ஆக்கிய நேரத்தில் ஒரு உறுதிமொழி எடுக்க வைத்தார் நம்முடைய முதல்வர் அவர்கள் அந்த உறுதிமொழியிலே தந்தை பெரியார் அவர்களுடைய அந்த வாசகத்தையே பயன்படுத்தினார்கள் அனைவருக்கும் அனைத்தும் அனைவருக்கும் அனைத்து சொல்லும்போது யார் மீதும் வெறுப்பு கிடையாது எல்லாருக்கும் எல்லாம் இப்படிப்பட்ட ஒரு ஆட்சி நாளும் சாதனைகளுக்கு மேல் சாதனைகளை செய்து கொண்டு வருகிற நேரத்தில் பார்க்கலாம் திரட்டி பார்க்கலாம் நிதி நெருக்கடியை உண்டாக்கலாம் இன்றைக்கு கூட இங்கே வந்து பேசும்போது பாராட்டுகிறார்கள் நிதி கமிஷன் வருகிறார்கள் ஆகா தமிழ்நாடு ரொம்ப அற்புதம் என்று சொல்லுகிறார்கள் சொல்லிவிட்டு போனால் அங்கே ஐம்பது சதவீதம் கொடுக்க முடியாது நாற்பது சதவீதம் கொடுப்போம் என்று நிதியை சொல்லுகிற நேரத்தில் பரிந்துரைக்கிற நேரத்தில் நம்முடைய நிதியமைச்சர் இது உரிமைக்காக இருக்கக்கூடிய ஆட்சியை தவிர வெறும் காட்சிக்காக இருப்பதல்ல எனவே தான் இந்த நாட்டின் உரிமை என்ற அரணாக எங்கள் முதலமைச்சர்கள் இருக்கிறார்கள் அந்த அரண் பாதுகாக்கப்பட வேண்டும் அந்த அரண் நாங்களாலே சுற்றி பாதுகாப்பாக இருப்போம் எனவேதான் அகழியை தாண்டிதான் அரணுக்குள்ளே போக முடியும் என்று சொல்லும்போது அகழிகளாக நாம் இருப்போம் நீங்கள் எடுத்தை குறைப்போம் அல்லது எண்ணிக்கையை குறைப்போம் அதன் மூலமாக எங்கள் குரல் வலையை நாடாளுமன்றத்தில் எங்கள் உறுப்பினர்கள் என்று சொன்னால் எங்கள் உறுப்பினர்கள் எழுந்தவுடனே திராவிட முன்னேற்றக் கழகம் அதே போல திராவிட முன்னேற்றக் கழக கூட்டணி கட்சிகள் மற்ற நண்பர்கள் அத்தனை பேரும் எழுந்தால் அவர்கள் அஞ்சுகிறார்கள் அதன் காரணமாகத்தான் இவர்களுக்கு வேலை இல்லாமல் செய்து விடலாம் என்று நினைக்கிற நேரத்தில் உடனடியாக வருமுன்னர் காப்போன் என்று மிக முக்கியமான அளவிற்கு வறுமுன்னர் காவாதான் வாழ்க்கை எரிமுன்னர் வைத்தூறு போல கெடும் என்று வள்ளுவர் சொன்னதைப் போல உடனடியாக முதலமைச்சர் அவர்கள் அத்துணை பேரையும் அழைத்து கருத்தை கேட்கிறார் தனக்கு மாறுபட்டவர்களா ஒத்துழையாத இருக்கிறவர்களா இல்லை உங்கள் கருத்தை சொல்லுங்கள் நம்முடைய தமிழ்நாட்டினுடைய உரிமையை விட்டுக் கொடுக்கலாமா என்பதற்காகத்தான் கருத்தை அவர்கள் ஐந்தாம் தேதி கூட்டம் என்று சொன்னவுடனே இங்கு வந்து அகம்பாவமாக பேசிய உள்துறை அமைச்சர் சொல்லுகிறார் உடனே இல்லை இல்லை குறைப்பதாக இல்லை என்று சொல்லுகிறார் அதை ஒட்டி இரண்டு நாட்களுக்கு முன்னாலே வெளியே ஒரு சுற்றுப்பயணத்திலே இருந்த போது செய்தியாளர்கள் எனது கேட்டார்கள் உடனடியாக அவர்கள் அப்படி இல்லை என்று முதலமைச்சர் அவர்கள் அதை பற்றி கருத்தன மீண்டும் முதலமைச்சர் என்று ஒன்றே சொன்னேன் இது எங்களுடைய முதலமைச்சருடைய முன்னோக்கு மட்டுமல்ல வெற்றி காணுகிற ஒரே முதலமைச்சர் போர் சங்கு ஊதிய உடனே வெற்றி கண்டார் என்று சொல்லக்கூடிய அளவிற்கு இருக்கும் இருந்தாலும் ஆர் எஸ் எஸ் குணாதிசயங்களை நாங்கள் உணர்ந்தவர்கள் ஓப்பன் அஜெண்டா இடன் அஜெண்டா ஒன்றை உள்ளே வைத்து புறமொன்று வைத்து உள்ளொன்று வைத்து புறமொன்று பேசுதல் அவர்களுக்கு வாடிக்கை ஆகவேதான் என்ன செய்ய வேண்டுமோ அதை உரிய காலத்தில் தேவையான போது செய்யக்கூடிய நீங்கள் பல்லாண்டு காலம் வாழ வேண்டும் இன்னும் கேட்டால் நூறாண்டு அதுலாம் சொல்கிறதெல்லாம் இப்போ சாதாரணம் ஏன்னா அறிவியல் அவ்வளோ வளர்ந்து போச்சு மந்திரவானந்த் கோவை என்று ஒரு தஞ்சைவானந்த் கோவை என்று ஒரு இலக்கியம் இருக்கிறது அந்த இலக்கியத்திலே ஒரு வார்த்தை இருக்கிறது ரொம்ப அழகாக வாணன் புகழ்கல்லை வாழ்த்துவோர் நாவல்லை என்று சொல்லியிருக்கிறார்கள் வாணன் புகழ்கல்லை வாழ்த்துவோர் நாவல்லைன்னு சொன்னார் ஆனா புரட்சி கவிஞர் ராவணனை பற்றி எழுதுகிற போது நம்முடைய புரட்சி கவிஞர்கள் சொன்னார் புரட்சி கவிஞர் ராவணனுடைய பெருமை என்ன என்று சொல்லுகிற போது ஐயிரண்டு திசை போத்தும் தன் புகழை வைத்தோர் என்று சொன்னார்கள் அதுபோல உங்கள் சாதனைகள் உங்களுடைய வேகங்கள் உங்களுடைய விவேகங்கள் உங்களுடைய திறன்கள் இது அத்தனையும் ஐயரண்டு திசை முகத்தும் தெரிந்து கொண்டிருக்கிறது புரட்சி கவிஞரை பற்றி கேட்ட நேரத்தில் திசை எட்டு தானே அப்ப என்ன ஐயிரண்டு திசை முகத்தை பத்து திசையும் என்று சொன்னார்கள் பத்து திசையும் புகழ் இருக்கிறதால்தான் அவனை பத்து தலை ராவணன் சொன்னார்கள் என்று எனவே தான் வானவெளி போகிற நம்முடைய விஞ்ஞானி இருக்கிறாரே அவரும் உங்களை பாராட்டி கொண்டிருக்கிறார் வாழ்த்துகிறார் எனவே தான் ஐயரண்டு திசைமுகத்தும் தம்புகளை வைத்தோன் என்று சொல்லக்கூடிய பெருமையை உண்டாக்குகிறீர்கள் உங்களுக்கு அரணாக இருப்பது உங்களுக்கு பாதுகாப்பாக இருப்பது உங்கள் சாதனை மட்டுமல்ல உங்களுக்காக ஈர்ப்பிலே இருக்கக்கூடிய இளம் தளிர்கள் கூட அன்போடு அழைக்கின்றன தாய்மார்கள் எல்லாம் கட்டி தழுவ வேண்டும் என்று சொல்லக்கூடிய அளவிற்கு உணர்வோடு வருகிறார்கள் அந்த ஒவ்வொரு நேரத்தில் அது என்ன மிக முக்கியமானது யாரை பார்த்து வருகிறார்கள் நடத்தினாரே நம்முடைய பிரதமர் மோடி தேர்தல் நேரத்தில் வந்தார்களே ரோட் ஷோவில் இருந்து காட் ஷோ வரையில் எல்லாமே நடத்தினார் ஒரு பக்கம் காட் ஷோ இன்னொரு பக்கம் ரோட் ஷோ ஆனால் என்ன நடந்தது நாற்பதுக்கும் நாற்பது என்ற நம்முடைய முதல்வர் கொடுத்தது தான் நடந்தது எனவே தமிழ்நாட்டில் உங்கள் கணக்கு பலிக்காது தமிழ்நாட்டில் உங்கள் பருப்பு வேகாது உங்கள் சரக்கு விற்பனையாகாது அதற்கு கடையை கட்டிக்கொள்ளுங்கள் நடையை கட்டிக்கொள்ளுங்கள் வீண் வம்புகளிலே ஈடுபடாதீர்கள் வீண் வம்பிலே ஈடுபட்டால் இன்றைக்கு உங்களுடைய அடித்தளம் உங்களுடைய இயக்கம் கொஞ்சம் கூட எத்தனை நீங்கள் புண்ணாக்குகளை அழைத்து வைத்தாலும் கூட அதனால் பயன்பெறாது என்பதை இந்த நேரத்திலே சொல்லிக்கொண்டு எங்கள் முதல்வர் வென்றும் பேச வேண்டாம் அவர் மக்களிடத்தை போய் பார்க்கும்போது மக்கள் அவரை பார்க்கும் போதே தெளிவாக வெற்றி உறுதி இன்னும் உழைக்க வேண்டும் எங்களுக்காக எனவே நீங்கள் பல்லாண்டு காலம் வாழ வேண்டும் சொல்வது உங்களுக்காக அல்ல எங்களுக்காக என்று கூட சொல்ல மாட்டோம் நமக்காக நாட்டுக்காக இனத்துக்காக மொழிக்காக மற்றவற்ற உயிருக்காக மாநில உரிமைகளுக்காக எனவே உரிமையின் அரணே வாழ்க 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 என்று தாய் கழகம் பூரிப்போடு வாழ்த்துகிறது என்றைக்கும் தாயினுடைய உணர்வுகளை வார்த்தைகளால் வர்ணிக்க முடியாது வருக கருத்துக்களை தருக நன்றி வணக்கம் வாழ்க பெரியார் வெல்க திராவிடம் நிச்சயம் திராவிடம் வெல்லும் அதை நாளைய வரலாறு சொல்லும் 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 நன்றி வணக்கம்